திருமணமாகி 6 மாதம், ஆனால் வயிற்றில் 9 மாத குழந்தை. SUN TV கண்மணி சிங்கப்பூர் சென்ற மர்மம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் பிரபலமடைந்தவர் கண்மணி. பாரதி கண்ணம்மாவில் கண்ணம்மாவின் தங்கையாக நடித்தவர் வில்லை ரோலிலேயே நடித்திருப்பார். ஆரம்பத்திலிருந்து கண்ணம்மாவிற்கு தொல்லை கொடுக்கும் கேரக்டராக அவர் நடித்து வந்ததால் சோசியல் மீடியாவில் அவரை திட்டாத சீரியல் ரசிகர்களே இல்லை என்று கூறலாம். ஆரம்பத்தில் வில்லியாக அவர் நடித்திருந்தாலும் கதையின் போக்கிற்கு ஏற்றவாறு அவரின் கேரக்டரை பாசிட்டிவாக மாற்றினார் இயக்குனர். அதன் பிறகு அவருக்கு சீரியலில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. சில காலம் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்தவர் பிறகு சில காரணங்களுக்காக அந்த தொடரிலிருந்து விலகிவிட்டார். பிறகு ஜீ தமிழில் வெளியான அமுதாவும் அன்னலட்சுமியும் என்ற சீரியலில் ஹீரோயினாக நடித்தார். ஆனால் டிஆர்பியில் நல்ல ரேட்டிங் அந்த சீரியலுக்கு கிடைக்காததால் தொடர் பாதியிலேயே நின்று போனது. பிறகு மகாநதி என்ற சீரியலிலும் நடித்து அதிலிருந்தும் பாதியிலேயே விலகிவிட்டார் கண்மணி. பிறகு எந்த சீரியல்களிலும் கமிட் ஆகாத கண்மணி அஸ்வத் என்ற சின்னத்துறை தொகுப்பாளரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சன் டிவியில் பல ஷோக்களில் தொகுப்பாளராக வலம் வந்தவர் அஸ்வத். இவரின் தமிழா தமிழா நிகழ்ச்சி, இவரின் SUN TV தமிழா தமிழா நிகழ்ச்சி மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்திருந்தார். இருவரும் சேர்ந்து சில பிராங்க் வீடியோக்களையும் தங்களது சோசியல் மீடியாவில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தனர். பிறகு ஒரு வழியாக ஜூலை மாதம் இவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து கடந்த மாதம் செப்டம்பர் 15ஆம் தேதி மகாபலிபுரத்தில் இவர்களுக்கு கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்ற பிறகு சில காலங்கள் விளம்பர தொடர்புகளிலும் இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்திருந்தனர். கடந்த 15ஆம் தேதி தாங்கள் சிங்கப்பூருக்கு செல்ல இருப்பதாக சில புகைப்படங்களை அவர்களின் சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருந்தனர். மேலும் தாங்கள் திருமணம் செய்து 6 மாதங்கள் நிறைவடைந்திருப்பதாக அந்த பதிவில் உற்சாகமாக பகிர்ந்திருந்தனர் இருவரும். வெறும் மார்பளவு கொண்ட புகைப்படங்களை இருவரும் பகிர்ந்திருந்ததால் ரசிகர்களால் எதையும் அதுவரை கணிக்க முடியாமல் இருந்தது. பிறகு இன்று கண்மணியின் சோசியல் மீடியாவில் சிங்கப்பூரிலிருந்து தான் கர்ப்பமாக இருப்பதாக வீடியோவை வெளியிட்டு தன் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். பிரவுன் மேக்ஸி டிரெஸ்ஸில் 9 மாத கர்ப்பமாக கண்மணி இருக்க அஸ்வத் கண்மணியின் வயிற்றில் ஹைஃபை செய்து முத்தமிடும் வீடியோவாக அந்த பகிர்வு இருந்தது. மிகவும் உற்சாகமாக இந்த தம்பதிக்கு வாழ்த்துக்களை அள்ளி வீசி வருகின்றனர் ரசிகர்கள். மேலும் திருமணமாகி 6 மாதம்தான் ஆகிறது என்று தற்பொழுதுதான் வீடியோக்களை வெளியிட்டு வந்த நிலையில் தற்பொழுது 9 மாத கர்ப்பமாக கண்மணி இருப்பது சில கேள்விகளை எழுப்பியிருப்பதாக ரசிகர்கள் மத்தியில் பரவலாக கருத்துக்கள் நிலவி வருகிறது. திரைப்படம், சீரியல் போன்ற எங்கேயும் வாய்ப்புகள் கிடைக்காமல் இருப்பதும், திருமணம் செய்வதை பற்றி யோசிப்பதும், பிறகு கர்ப்பத்தால் அவசர அவசரமாக திருமணம் நடைபெறுவதும் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை வட்டாரத்தில் சகஜம்தான் என்றும் சோசியல் மீடியாவில் சீரியல் மற்றும் சினிமா ரசிகர்கள் பறக்க விடுகின்றனர்.